ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சிம்பிளாக உடனடியாக 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு ரசம் தான். இது பேச்சுலர்ஸுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும், கஷ்டமாக இருக்காது. அதுபோல் காலையில் ஸ்கூலுக்கு போகிறோன்னு ஒரு அர்ஜென்ட்டாக இருக்குன்னா இந்த மாடலில் ரசம் வச்சா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து புளியை வந்து ஒரு அரை மணிக்கு முன்னாடி புளி, உப்பு, மஞ்சள் எல்லாம் சேர்த்து மூணையும் சேர்த்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூனு நல்ல மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து அதையும் மிக்சியில் அடித்து பொடி பண்ணி வச்சுருக்கு. ஒரு குண்டு பூண்டு, 4-5 சின்ன உள்ளி, ஒரு துண்டு இஞ்சியை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாசனைக்காக வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லிக்கீரையெல்லாம் போட்டு அடித்தாலே டேஸ்ட் நல்லாயிருக்கும் ரசம். ஒரு சின்ன தக்காளியை ஒரு 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். உரப்புக்கு 2 பச்சை மிளகா. எங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருக்கனால உரப்பு கம்மியாக யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு உரப்பு வேணால் இன்னுமே ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிடலாம், பிரச்சனை கிடையாது. லைட்டாக ஒரு திருக்கு திருக்கினோம்னா எல்லாமே இப்படி மிக்சியில் அரைஞ்ச மாதிரி இருக்கும், நல்லா மை போல் இருக்கும். ஆனால் எல்லாமே குறை குறைன்னு தான் இருக்கும். இதே மாதிரி வேறு பாத்திரத்தில் மாற்ற தாளிக்க எதுவுமே உங்களுக்கு வேண்டாம். இதே ஜாரில் இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்தோம் அந்த புளி கரைசல் உப்பு எல்லாம் சேர்த்ததை பிணைஞ்சி இதில் ஊற்றி அந்த புளிக்கு தேவையான தண்ணி, அந்த புளிக்கிறது உங்களுக்கு ரசம் எவ்வளோ அளவு புளி வேணுமோ அதுக்கு தகுந்த எக்ஸ்ட்ராவும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். கையை போட்டோம்னா நம்ம கீழே தாந்திருக்கையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து இப்போ ரசம் தாளிக்க போகிறோம். ஒரு மண்சட்டியில் தான் எப்போவுமே ரசம் வைக்கும். ரசம் வச்சு நிறைய 2 நாள் இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் கூடுதலாக இருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து தாளிச்சத்துக்கு ஒரு 2 கடுகு, அதுக்கப்புறம் வந்து காயம் வந்து போடுறது. பொடி யூஸ் பண்ணால் பொடி யூஸ் பண்ணலாம். நான் கட்டி காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு துண்டு காயம் போட்டால் அந்த எண்ணெயிலே பொரிஞ்சிரும். பொரிஞ்சனால சீக்கிரம் வந்து கரையவும் செய்திரும். கடுகு போட்டோன்னே ஒரு துண்டு காயம் போட்டு வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை யூஸ் பண்ணி கருவேப்பிலை பொரிஞ்சோடனே நம்ம ஆல்ரெடி வந்து அந்த மசாலா புளி தண்ணி எல்லாம் கரைச்சி வச்சுருக்கிற அதில் சேர்த்துக்கிடலாம். சேர்த்து அந்த ரசத்துக்கு தகுந்தாறு கொஞ்சம் நீங்கள் தண்ணியும் வேணால் எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கிடலாம். சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடினோன்னா ஒரு 10 நிமிஷத்தில் ரசம் நல்லா நுரக்கூடி பொங்கி வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு பச்சை மல்லிக்கீரையை போட்டு நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா அப்புறம் நீங்கள் சாப்பிட எடுக்கும்போது ரசம் வந்து உண்மையுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 10 நிமிஷத்தில் ரசம் வச்சு முடிச்சிடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை.